ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் வித்யா. நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் மாந்திரிகம் சம்பந்தமாகவும் கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு கருத்தோட நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட இணைஞ்சிருக்க மாந்திரிக குருஜி வேலுசாமி அவர்களை வரவேற்றலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ஓகே, இப்போ நான் உங்களை கேட்ட உடனே முதல்ல வந்த கேள்வி எனக்கு என்னன்னா, ரத்த கணபதி அப்படின்னா என்னது சார்?
ம்.
நாங்கள் கணபதி கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன ரத்த கணபதி?
இப்போ வந்து பார்த்தோன்னா, இந்த மாந்திரீகத்தில் நிறைய பேர் காளி, வராகி, பைரவர், முருகர், கருப்புசாமி, முனீஸ்வரன் இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய தெய்வங்களை வச்சு தலைப்பு வச்சுப்பாங்க. அல்ல ஒரு தேவதை யாராவது தெய்வங்கள் வழிபடுவாங்க. என்னுடைய இதில் வந்து பார்த்தோன்னா ரத்த கணபதின்றது ஒரு அறுபத்தி நாலு கணபதி. அந்த அறுபத்தி நாலு கணபதியில் வந்து பார்த்தோன்னா இவர் ஒரு ஸ்பெஷாலிட்டி. இவர் வந்து பார்த்தோன்னா ரொம்ப உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்தவர். மா ஆந்திரத்துக்கு முதன்மையான கடவுள். மாந்திரிகம் செய்கிற அத்தனை பேருமே நிறைய பேருக்கு அந்த காலத்தில் இருக்கிறவங்க பழமையான இவங்களுக்கு தான் தெரியும். இன்றைக்கி இருக்கிற மந்திரவாதிகளுக்கு டைரெக்டாக காளி, வராகி, பைரவர், முனீஸ்வரன் இப்படி போயிருப்பாங்க. ஆனால் மாந்திரியத்தில் முதன்மையான கடவுள் யாருன்னா இவர் தான் ரத்த கணபதி. இந்த ரத்த கணபதி உபாசனை யார் ஒருத்தர் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்களோ அடுத்து வந்து பார்த்தோன்னா வாழ்க்கையில் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த உலகத்தில் வந்து பார்த்தோன்னா நம்ம முடியாது எதுவுமே கிடையாது. என்ன வேணாலும் சாதிக்கலாம். நல்ல விஷயங்களை பண்ணணும், கெட்ட விஷயங்கள் படக்கூடாது. ஏன்னா நான் அடிக்கடிக்க சொல்லுவேன், நன்மைக்கு மட்டும் நன்மைக்கு மட்டும். அது காரணம் வந்து இந்த ரத்த கணபதி தான். அதே மாதிரி இந்த இது வரைக்கும் ரத்த கணபதி கோயில் எங்கேயுமே கிடையாது, நம்ம இந்தியாவிலே கிடையாது. முதல் முறையே நான் மட்டும் தான் என் இடத்துல பிரதிஷ்டை பண்ண போகிறேன். அது தோற்றமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். அது நிறைய பேர் கண்ணில் கூட பார்த்துக்க மாட்டாங்க அந்த அவதாரத்தை. முதல்மே நான் தான் அது கொண்டு வர போகிறேன். இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, இவர் என்ன ஒரு விஷயம் தான், மோட்சத்துக்கு உண்டான கணபதி இவர். ஒரு சாதாரண மனிதர் கூட இந்த உபாசனை பண்ணும்போது மோட்சம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தெய்வ ஆற்றல் கிடைக்கும், இல்லை பேச்சு திறன் கிடைக்கும். இப்போ நான் பார்த்தேன்னா படிப்பறிவு இல்லை, எழுத தெரியாது, தப்பு தப்பு தான் படிப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ்களை உருவாக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸுங்க மேலே மந்திரவாதிங்க ஓ நியூஸ் பல லட்சம் பேர் குடும்பத்துக்கு கொடுத்துரு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா இந்த ரத்த கணபதி தான். இவர் வந்து பார்த்தோன்னா இந்த ரத்த கணபதின்றது வந்து பார்த்தோன்னா முதன்மையை வந்து பார்த்தோன்னா எனக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நாள் இதுக்கு முன்னாலும் யாருக்குமே தெரியாது. இந்த பேரே வாயில் கூட நுழையாது. எனக்கு கூட ஸ்டார்டிங்கில் என்னடா இவர் திடீர்னு இந்த பேர் சொல்ல சொல்கிறாருன்னு வாயிலே நுழையில. இன்றைக்கி எங்கே பாருங்கள், என் யூடியூப்பில் பார்த்தோன்னா ரத்த கணபதி ரத்தம்னு எல்லாமே ஈஸியாக தெரிய ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு பேர் இருக்குது இந்த உலகத்துக்கு இப்போ நான் கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து இருக்கிறதுலே இன்றைக்கி நான் இந்த லெவலுக்கு பேர் புகழ் எல்லாமே கிடைச்சிருக்குன்னா இந்த கணபதி தான்.
ஆ ஓகே, ரத்த கணபதி அவர் எந்த மாதிரி அவதாரம் எடுக்கும்போது இந்த பேர் வந்தது ஐயா?
இவர் வந்து பார்த்தோன்னா ரத்த கணபதின்றது வந்து நிறைய பேருக்கு இதில் நிறைய ரகசியங்கள் இருக்குது. நான் இருந்தாலும் ஓரளவுக்கு சொல்கிறேன். இதில் வந்து மறைக்கப்பட்ட விஷயங்கள் அந்த காலத்தில் வந்து புத்திஸ்கள், பெரிய பெரிய ஞானிகள், மகான்கள் அவ்வளோ பேர் தான் இதை பண்ணியிருக்கிறாங்க. இந்த காலத்தில் யாரும் பண்ண கிடையாது. நானும் இந்த வந்து பார்த்தோன்னா சில பேர் நன்மை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த உபாசனை கொடுக்குறேன். இவர் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ரத்த கணபதி ஆணுடைய தோற்றமும் இருப்பார், பெண்ணுடைய தோற்றமும் இருப்பார். இவருக்கு வந்து
அது சிவன் கிட்ட மட்டும்தானே இருக்கணும் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்ல, அது விநாயகர்கிட்டயும் இருக்கா?
நிச்சயமாக பார்த்தோன்னா நிறைய பேர் கணபதி ஆண் ரூபங்கள் மட்டும்தான் நினச்சின்னு இருப்பாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா ரத்த கணபதின்றது மேல் தோட்டத்தில் ஆண் இருப்பாங்க, கீழ் தோட்டத்தில் பெண்ணாக இருப்பாங்க. இதுதான் உண்மையான ரகசியம். இது வரைக்கும் ஏன் எந்த சேனலுமே சொல்ல கிடையாது.
யாரும் இதை கேள்விப்படாத ஒரு விஷயத்தை நீங்க நேயர்களுக்காக வழங்கியிருக்கீங்க.
இந்த ரத்த கணபதிக்கு வந்து பார்த்தோன்னா தீட்டே கிடையாது. ஏன்னா இவர் வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் உணர்ந்தவர், எல்லாம் அறிஞ்சவர். காரணம் இதை வந்து யார் ஒருத்தர் இறந்தாலும் சரி, இல்லை தீட்டை ஆனாலும் சரி, இல்லை அப்படியே குளிக்காமல் போக கூட கோயில் எப்படினாலும் போகலாம். ஏன்னா இதில் வந்து பார்த்தோன்னா யா அந்த காலத்தில் மகான் ஞானிகள் குளிக்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, அப்படியே டைரெக்டாக கோயில் உள்ள போவாங்க. அந்த கோயிலில் இருக்க தெய்வமே காட்சி தரும். அந்த மாதிரி இவருக்கு எந்த இதுவும் கிடையாது.
ம்.
இவர்கிட்ட ஒன்றே ஒன்று உண்மை இருக்கணும், நன்மை இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை எடுத்து பண்ணோன்னா நிச்சயம் எந்த தெய்வத்துடைய அருளும் இவரை வச்சு நம்ம காளி கூட்டாலும் சரி, வராய் கூட்டாலும் சரி, பெருமாளை கூட்டாலும் சரி, எந்த கோயிலில் இருக்கிற தெய்வம் நம்ம கூட்டு அந்த தரிசனம் க கிடைக்கும். அந்த மாதிரி ஞானத்தில் கொண்டு வரலாம். அவ்வளோ ஒரு சக்தி படைச்சவர் ரத்த கணபதி. அதே மாதிரி பாருங்க, நான் இப்போ சொல்லிட்டேன், எல்லாம் சர்ச் பண்ணுவாங்க இந்த அவதாரம் எங்கே இருக்குது, நெட்டில் கூட கிடையாது. இந்த இந்த இது எதிலுமே இருக்காது.
அப்புறம் எப்படி ஐயா நீங்க வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க இந்த விஷயத்த?
என்னுடைய ஞானத்தில் வந்து தெரியும் இப்போ எப்படி உருவங்கள் இது, அதெல்லாம் என்னுடைய பிரம்மத்தில் நான் பூஜை பண்ணும்போது அந்த தோற்றங்கள் எனக்கு தெரியும். அந்த தோற்றத்தை வச்சு தான் நானே அந்த ரத்த கணபதினு கோயில் கட்ட போகிறேன். அப்போ தான் மக்களுக்கு ஓ இப்படி இருக்கிறாரே இவர், இந்த இது கூட நான் இவ்வளோ நாள் மறைச்சி வச்சிருந்தேன், இப்போ தான் ஓப்பனாக சொல்லிட்டேன்.
ம்.
இதுக்கு முன்னெல்லாம் ரத்த கணபதினு சொல்லுவேன், ஆனால் இப்படி தான் இருப்பாருன்றது யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
இப்போ தான் வெளிப்படையை நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது அவர்கிட்ட.
ஓகே, அப்ப நீங்க ரத்த கணபதி பத்தி சொன்னீங்க. இப்ப கணபதி வச்சே நம்ம போயிடலாம். இப்ப கணபதிக்கு வந்து நம்ம வந்து அருகம்புல் தான் வச்சு படைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய புல் வகைகள் இருக்கு. அது ஏன் அருகம்புல்லை வச்சு படைக்கிறோம்?
எப்பவுமே இவர் வந்து பார்த்தோன்னா அருகம்பில் எதுக்குன்னா இந்த அசுரர்களை வந்து அழிச்சிட்டு அதை சாந்தமாகறதுக்கு அது ஒரு மூலிகை. எப்பவுமே நான் தான் சொல்லிட்டேன்ல, மூலிகை வந்து எப்பவுமே வசித்தன்மை இருக்கும். அப்போ அதை அந்த அருகம்பில்லை வச்சு நம்ம அது மேலே வச்ச உடனே இவர் கோபமாக இருப்பார்.
ம்.
இவர் அகோரமாக இருக்கும்போது இந்த மூ இந்த அருகம்பில்லை எடுத்து மேலே வச்சிங்கன்னா அவர் உடனே சாந்தாகி நமக்கு தேவையான வரங்களை கொடுப்பாரு.
ம். ம்.
அந்த மாதிரி அவருக்கு அது வந்து ஒரு படையில நினைக்கலாம், இல்லைன்னா நம்ம மாலையை போட்டோம்னா கூட அது அவர் அப்படியே கோவத்துலேருந்து அப்படியே மீண்டு சாந்தமாக வந்து மக்களுக்கு அருள் அருள் புரியறதுக்காக தான் இந்த அருகம்புல் மாலை.
ம். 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 ஓகே. அதே மாதிரி எருக்கம் பூ வச்சு மாலை கட்டி போடுறாங்க. ஏன்னா நிறைய பூ வகைகள் இருக்கு. ஆனா எருக்கம் புல் வச்சு மாக்க அது போட்டி போடுறாங்க. ஸ்வீட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். ஆனா அவருக்கு கொழுக்கட்டை தான் பிடிக்கும் அப்படின்றதுனால கொழுக்கட்டை வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமையா?
இப்போ வந்து பார்த்தோன்னா இவருக்கு வந்து வெள்ளை இருக்கம் பூ ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம்.
ஆமா.
ஏன்னா வெள்ளை இருக்க பற்றி நான் நிறைய சொல்லியிருப்பேன். வெள்ளை இருக்க புல்லுருவி பற்றி கூட சொல்லியிருப்பேன். இந்த வெள்ளை இருக்க பூ வந்து பார்த்தோன்னா அவர் வந்து நம்ம போட்டவொடனே நினைத்தாலே நிறைவேறுன்ற ஒரு இது இருக்குது கணபதிக்கு.
ம்.
யார் ஒருவர் வந்து இந்த வெள்ளை இருக்க பூவை வந்து ஒரு இருபத்தி ஒன்று ஒரு ஐம்பத்தி ஒன்று இதை வந்து மாலையை அந்த நூலில் ஊசியில் வந்து கோத்துட்டு வேண்டுதலை வச்சு போட்டாங்கன்னா அவங்க வந்து கல்வி வசியம் உண்டாகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த வீட்டில் குடும்ப பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை பூ மாலையை கட்டி போட்டுட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் அந்த இடத்துல அவங்களுக்கு குடும்பம் வெற்றி ஒன்றியம் உண்டாகும்.
ம். ம்.
அதே மாதிரி கல்வி வசியம் உண்டாகும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து கொழுக்கட்டை.
ம்.
ஏன்னா அவரை வந்து திருப்தி படுத்துறது, சந்தோஷப்படுத்துறது.
ம்.
ஏன்னா அவர் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலையும் அவருக்கு வந்து பசி தீராது. அப்போ அந்த பசி தீராதனால அவருக்கு வந்து பார்த்தோன்னா கொழுக்கட்டை வந்து நிறைய செஞ்சு வைக்குவாங்க.
ம். ம்.
அதுவும் மீறி அவருக்கு பசி இருந்துக்கும். அந்த பசியை தீர்க்கறதுக்கு கூட ஒரு மூலிகை பயன்பெறும். அது வந்து பார்த்தோன்னா வில்வ இலைன்னு வாங்க.
ம்.
அந்த வில்வ இலையை கூட நீங்கள் படையில வச்சீங்கன்னா ஒரு பசி தீந்துரும்.
வில்.
அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது அதிலையும். அதே மாதிரி இவருக்கு வந்து லட்டு பிடிக்கும், அவல் பொரிக்கல்ல பிடிக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் வச்சுட்டு நம்ம என்ன நினச்சி நம்ம சொல்கிறோமோ அந்த வீட்டில் உடனே வேலை செய்யும்.
ம்.
இந்த நிறைய குடும்பத்துங்களில் வந்து பிரச்சனை இருக்குது, குடும்ப ஒற்றுமை இல்லைன்னா கணபதி யார் ஒருத்தர் வழிபடுறாங்களோ நிச்சயம் அந்த குடும்பம் ஒற்றுமை இருக்கும், சாந்தமாக இருப்பார்.
ம்.
எப்பவுமே கணபதி பாருங்கள், கோபம் இருக்காது, முகம் வந்து அப்படியே வசித்தன்மை இருக்கும்.
ம். ம்.
அப்போ அந்த வசியத்தில் நம்ம அவர் வழிபடும் போது என்ன ஆகும், நம்ம குடும்பம் அந்த வசி சக்தி வந்து அந்த குடும்ப ஒற்றி நிலைமையை உருவாக்கி விடும்.
ஐயா, அதே மாதிரி இப்போ வந்து ஆஹ் சஷ்டி விரதம் அப்படி சொல்றோம்ல, நம்ம விநாயகருக்கு படைக்கும்போது அதை மூணாவது நாளே ஆத்துல போய் கரைச்சிடுறாங்க. அது எதுக்காக அந்த மாதிரி அந்த அந்த சிலையை வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்க கூடாது, மூணாவது நாளே கடல்ல போய் விட்டுறணும், அஞ்சாவது நாளே கடல்ல போய் விட்டுறணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
இப்போ விநாயகர் சதுர்த்தி வரும்போது நிறைய பேர் அது வைக்கிறாங்க.
ம்.
நானே ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருப்பேன். அந்த விநாயகரை யாரும் கரைக்கக்கூடாது, இன்றைக்கி வச்சிட்டா அடுத்த வருஷம்தான் நம்ம திரும்பி அந்த விநாயகரை எடுத்து வைக்கணும். ஏன்னா விநாயகரை வந்து கரைக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரையும் அது நான் இப்போ மாற்றி வந்துன்னுக்கிறேன். என் வீட்டில் களிமண்ணில் விநாயகர் வச்சு அதை வீட்டுக்குள்ளே நம்ம இந்த வருடம் முடிச்சுட்டு திரும்ப அடுத்த வருடம் இருக்கும், அதே நம்ம பூஜை பண்ண சொல்லுவோம்.
ம்.
அதே மாதிரி கரைக்க சொல்ல மாட்டேன் நான். என்ன அது பெரிய விநாயகர் வந்து மக்கள் நிறைய வைக்கிறதுனால அது வந்து ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வசூல் பண்ணி வைக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதை வந்து நம்ம அங்கேயே வைக்க முடியாது.
ஆமா.
அதை வந்து நம்ம எட்டுன்னு போய் கரைக்கிறது நல்லது தான்.
ம்.
ஆனால் வீட்டில் வைக்கக்கூடிய விநாயகரை கரைக்கவே தேவையில்லை.
ம்.
அது வீட்டில் இருந்தால் அடுத்த வருஷம் திரும்ப நம்ம அதை எடுத்து பூஜை பண்ணும்போது இன்னும் நமக்கு சக்தி அதிகரிக்கும், அந்த வீட்டு குடும்பம் நல்ல ஒற்றுமை உண்டாகும்.
ம். ம். ஐயா, அதே மாதிரி இப்ப முருகர் இருக்காரு, முருகருக்கு நம்ம கொடை வைக்கல, வேற எந்த தெய்வத்துக்கும் நம்ம கொடை வச்சு பார்த்தது இல்லை.
ம்.
இதே பெருமாள் இருக்காரு, ஆஹ் அங்காள பரமேஸ்வரி இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் நம்ம கொடை வைக்கல. ஆனா விநாயகருக்கு மட்டும் கொடை வச்சு கும்பிடுறோம். அது எதுக்காகன்னு தெரிஞ்சுக்கலாமா?
விநாயகருக்கு கொடை வச்சு இதுன்றன்னா அது வந்து எல்லா இதுலேயும் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு இதில் புராணங்களில் வந்து பார்த்தோன்னா விநாயகருக்கு கொடை வச்சு வழிபடுற முறையும் இருக்குது. சில பேருக்கு ஏன்னா தெய்வங்களுக்கு கொடைன்றது வந்து நம்ம கொடைன்னு சொல்கிறோம், அது ஒரு ஆயுதம்.
ஆயுதம்.
ஆயுதம் அது வந்து பார்த்தோன்னா அந்த ஆயுதம் வந்து பார்த்தோன்னா மனிதனுடைய ஆன்மா. இப்போ நிறைய பேர் மகான்கள் ஞானிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம தெய்வத்துக்காக நம்ம உயிரை அர்ப்பணிக்கணுன்ற தவம் பண்ணி அந்த உயிரை கொடுப்பாங்க. அப்போது நம்ம இப்போ இது இல்லாமல் நம்ம ஒரு மனிதனாக இப்போ இருக்க முடியும் போது இது பண்ண முடியல, நம்ம நம்ம ஆத்மா இதுன்னு அந்த கொடையை இருந்து நம்ம அவருக்கு பாதுகாப்பாக இருக்கணுன்றது ஒரு கற்பனைகளால் அந்த மாதிரி ஆன்மா வந்து அந்த சக்தி தான்.
ம்.
அது வந்து என்னை பொறுத்தவரையும் ஒவ்வொரு தெய்வம் கெட்ட ஒவ்வொரு ஆயுதங்கள் இருக்கும்போது அது சக்தி தான், அது வந்து ஆன்மா.
ம்.
அதுதான் வந்து மனிதனுடைய ஆத்மா தான்.
ம்.
அதுவும் யாராவது கணபதி இப்போ ரொம்ப வெறித்தனமாக கணபதி கணபதி நேசிக்கிறவங்க அவங்களே கூட மறு இதை எடுத்து அவர் கொடையை இருந்து கூட இப்படி இருக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா என்னுடைய க இதுக்கு என்னுடைய ஞானத்துக்கு அப்படி தான் தோன்றுது.
ம்.
அதனால் கொடையும் இருக்கலாம், பாம்பவும் இருக்கலாம். நிறைய பேர் ஒவ்வொரு ஆயுதங்கள் அந்த கையில் இருக்குது பாருங்கள், ஆயுதம் அங்குசம் பாத்திரம் இதெல்லாம் கூட ஒரு ஒரு ஆத்மா தான்.
ம்.
அதனால ஆத்மாக்கள் வந்து மக்களுக்கு அது நன்மை செய்யக்கூடிய, அது வந்து ஒரு கணபதி இருக்கிறான்னா பல்லாயிரம் ஆன்மாக்கள் கையில் இருக்கும், பல்லாயிரம் சக்தி இருக்கும்.
ம்.
அதெல்லாம் மக்களுக்கு பிரயோகம் பண்ணி அதை சரி பண்றதுக்காக அது வச்சிருக்கிற ஆன்மா.
சரிங்க ஐயா. இப்போ வந்து திருமணம் ஆகாத பெண்களை வந்து ஒரு பரிகாரம்னு ஒண்ணு பண்ணும்போது அரச மரத்தை தான் சுத்த சொல்றாங்க. அது எதுக்காக ஐயா?
இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா பெண்களுக்கு வந்து ஒரு இருபத்தி அஞ்சு மேலே ஆயிடுச்சுன்னா, இருபத்தி அஞ்சு முப்பது ஆயிடுச்சுன்னா திருமணம் ஆகிறதில்ல.
ம்.
ஆண்களுக்கு கூட ஒரு முப்பத்தஞ்சு ஆயிடுச்சுன்னா ஆறுதில்ல. என்ன பண்ணாலும் திருமணம் ஆக போகிறதில்ல. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா திருமணம் ஆகாததுக்கு இவங்க வந்து வேற வழி இல்லைன்ட்டு அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்கள் வந்து குளிச்சுட்டு காலையில் நல்ல மங்களகரமாக குளிச்சுட்டு போய் நெய் தீபம் போட்டு நம்ம வலம் வருவாங்க.
ம்.
அஞ்சு சுற்று வலம் வந்து தோப்பு கரம் போடுவாங்க. அப்போ தோப்பு கரம் போடும்போது விநாயகர் வந்து உக்காந்து இருப்பார். விநாயகருடைய பார்வை பட்டாலே போதும், அவங்களுக்கு திருமணம் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு பழமொழி இருக்குது.
ம்.
நிஜமே பெண்கள் தான் அதிகமாக இருக்கும். ஆண்களும் அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுங்க, நம்ம விநாயகர் வலம் வந்துட்டு அந்த இடத்துல நெய் தீபம் போட்டுட்டு நம்ம மனசுக்குள்ள வந்து நம்ம இருக்கிற திருமண தடைகள் எல்லாம் விலக்கிட்டு உடனே நமக்கு திருமணம் வசி உண்டானுன்னு சொன்னாங்கன்னா நிச்சயம் விநாயகர் யார் சுற்றுறாங்களோ இந்த மாதிரி பண்ணுறாங்களோ ஆணாகட்டும் பெண்ணாக இருக்கட்டும் உடனே வேலை செய்யும்.
ம்.
அதே மாதிரி ஒரு ஒன்பது சங்கட சதுர்த்தி, பதினோரு சங்கட சதுர்த்தி, இருபத்தி ஒரு சங்கட சதுர்த்தி, இந்த மாதிரி யார் ஆணாகட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எப்படியாப்பட்டவங்களும் இந்த நெய் தீபத்தை போட்டு கொண்டு வந்தாங்கன்னா உடனே திருமணம் வசி உண்டாகும். ஏன்னா கணபதி வந்து அப்படியேப்பட்ட நவ கிரகங்களே வசியம் பண்ணக்கூடிய இது உண்டு, ம மயிலுன்னுவாங்க.
ம்.
அதே மாதிரி இவர் நினைச்சா எவ்வளோ பெரிய தடையான கிட்ட திருமண தடை, தோஷம், அது ராகு கேது இதெல்லாம் தூக்கி பீச்சாட்டுருவார். இதெல்லாம் பீச்சாட்டி இவர் நினைச்சு யார் ஒருத்தர் பண்ணுறாங்களோ உடனே திருமணம் வசி உண்டாகும்.
விநாயகர் சதுர்த்தின்னு ஒண்ணு நம்ம வந்துட்டு கொண்டாடுறோம். அது எதுக்காக கொண்டாடுறோம்? ஒரு பிறந்த நாளா அந்த விநாயகர் சதுர்த்தி அது எதுக்கு விசேஷமா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்?
விநாயகர் சதுர்த்தின்றது வந்து இப்போ பாம்பேலாம் ஃபேமஸ்ஸு, கர்நாடகாவும் ஃபேமஸ்ஸு, இப்போ இங்கேயும் ஃபேமஸ் ஆச்சு.
ஆமா, கண்டிப்பா. ம்.
அவருடைய அவதரித்த நாளில் தான் கொண்டாடுறதுக்காக தான் அது பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்தோன்னா அன்னைக்கு தான் அது தான் சொல்லிட்டேன், பிள்ளையார் வச்சு வழிபட்டு அங்கே கோளுக்கிட்ட பதினோரு நாள் இருபத்தி ஒரு நாள் முன்னெல்லாம் கம்மியாக இருந்துச்சு.
ம்.
இன்றைக்கி உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆச்சு.
ஆமா.
நான் தான் சொல்லுவேனே, உலகம் முழுக்க கூடிய சீக்கிரம் விரைவில் ரத்த கணபதி அவதாரங்கள். நான் அறுபத்தி நாலு கணபதி அங்கங்கே உபாசனை கொடுத்து இன்றைக்கி எந்த வீட்லையும் பார்த்தோன்னா கணபதி உபாசனை கணபதி உபாசனை உலகம் முழுக்க பரப்பிட்ட. இன்னும் ஒரு கொஞ்ச நாட்களில் பாருங்கள், எல்லா வீட்லேயும் கணபதி உடைய நாமங்கள் சொல்லும், கணபதியுடைய பேர் சொல்லின்னு இருக்கும்.
ம்.
அந்த லெவலுக்கு உருவாக்கி விட்டேன்.
ம்.
அதே மாதிரி கணபதிக்குன்னு ஒரு இந்த உலகத்தில் பாருங்கள், அந்த காலத்தில் கணபதிக்குன்னு யாரும் முனிவர் மகான்கள் ஞானிகள் இப்போ கூட எங்கேயுமே கிடையாது.
ம்.
எல்லாருமே பார்த்தோன்னா அவங்கவுங்க முருகர், காளி, வராகி, பைரவர், சிவபெருமான் அவங்கவுங்க ஒரு தெய்வம், முனீஸ்வரன், இப்படி தான் எல்லாம் இதுன்னு இருக்காங்க. நான் மட்டும்தான் கணபதி கணபதினு இது வரைக்கும் என்னமென்ன சொல்லும் பல்லாயிரம் பேரை உருவாக்கி கணபதி உபாசனை கொடுத்து உருவாக்கிட்டு இருப்பேன். கணபதிக்குனே ஒரு ஸ்பெஷல், அதான் சொல்லிட்டு கணபதிக்குனே ஒரு அறுபத்தி நாலு கணபதி கோயில் யாரா கட்டுறேன்னா நான் தான் முதல் முறையாக இந்தியாவிலேயே எங்கேயுமே கிடையாது. மற்ற இதில் நாட்டில் கூட அறுபத்தி நாலு அவதாரம் சிலை எங்கேயுமே கிடையாது.
ம்.
முதல் முறையே நான் தான் இதை பிரதேஷ் பண்ண போகிறேன்.
ம்.
அதே மாதிரி கணபதிக்கு இந்த உலகம் உள்ள போற்றப்படக்கூடிய விஷயம் நான் வந்து என்ன சொல்லி சொல்லி இவருக்கு இவ்வளோ ஒரு பெரிய சக்தி இருக்குது, மாந்திரிகத்தில் இவர் தான் உச்சக்கட்டம், இருக்கிறதுலே முதல் கடவுள்.
ம்.
ஏன்னா எவ்வளோ பெரிய தெய்வங்கள் இருந்தாலும் முதல் கடவுள்னு யாருக்காவது பட்டம் வந்திருக்கா? முருகருக்கு வந்திருக்கா? சிவன் வந்திருக்கா? காளிக்கு வந்திருக்கா? யாருக்காவது வந்திருக்கா? யாருக்குமே, விஷ்ணுக்கு யாருக்குமே கிடையாது. இவருக்கு மட்டும் வந்திருக்குன்னா காரணம் மும்மூர்த்திகளே இவங்க தான் வழிபடுறது, இவரை தான் வழிபடுறாங்க. அப்போ இவர் தான் முதல் கடவுள்.
ம்.
இவர் நினைச்சாதான் எந்த விஷயத்தையும் ஆட்கொள்ள முடியும்.
ம்.
ஒரு கோயில், எந்த கோயில் கட்டினாலும் விநாயகர் கோயில் இல்லாமல் கட்ட முடியாது. அப்போது விநாயகருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது இந்த உலகத்தில்.
ம்.
வெளியே யாரும் சொல்லலை, இப்போ நான் வெளி உலகுக்கு கொண்டு வந்துட்டேன்.
அதே மாதிரி எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கையா. இப்போ எல்லார் வீட்லயுமே அந்த விநாயகரை வெளியில வச்சு கும்பிடுவாங்க. வெளியில தனியா அந்த வெளியில இருக்க செவுர்லயே வந்து விநாயகர் சிலை வைப்பாங்க. இல்லைன்னா போஸ்டர் மாதிரி ஒண்ணு ஒட்டி வச்சு வெளியில வச்சு கும்பிடுறாங்க. அதே மாதிரி வேற எந்த தெய்வத்தையும் நம்ம வந்து வெளியில வீட்டுக்கு வெளியில வச்சு விளக்கேத்தி கும்பிடுறது இல்ல. அது ஏன் விநாயகரை மட்டும் ஸ்பெசிஃபிக்கா அங்க வச்சு கும்பிடுறோம்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதான் நான் தான் சொல்லிட்டேன், உலகத்திலே தலை சிறந்த மகான், தலை சிறந்த தெய்வம், தலை சிறந்த ஞானி எல்லாமே முதல் கடவுள் இவர். ஏன்னா இந்த வீட்டுங்களில் வந்து வீட்டுக்கு வெளியே நம்ம வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா எப்படிப்பட்ட கண்டிஷ்டி ஓம்புல எதை இருந்தாலும் தடுத்துருவார். இவருக்காட்ட அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி இவர் வந்து பார்த்தோன்னா இந்த சேவத்துங்களில் கூட பாருங்கள், எல்லா இடத்துலையும் விநாயகர் இருப்பான். யார் ஒருவர் வந்து வீட்டுங்களில் வந்து விநாயகர் செவத்துல நாலு மூலியமோ இல்லை ரெண்டு சைடு வச்சுட்டோ இல்லை மேலே விநாயகர் அந்த சிலை வச்சு அந்த வீடு கட்டுறாங்களோ அந்த வீடு பாருங்கள் செல்வம் செழிப்போடு இருக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது. திருமண தடை இருக்காது, கல்வி தடை இருக்காது, ஒரு கணவன் மணி பிரச்சனை எல்லாமே இதிலே வந்துடுங்க. ஏன்னா இவர் தான் நான் சொல்லிட்டேன், கிருஷ்ணர் விநாயகரும் எப்பவுமே வசியத்துக்கு சொந்தக்காரு.
ம்.
எப்பவுமே குழந்தை இதில் பார்த்தோன்னா அப்படியே இப்போ நம்மளே இப்போ அறியாமல் விநாயகர் அப்படியே நம்மளே மயக்கிடுவார். அதுதான் வசி சக்தி. உலகத்திலே அவர்கிட்ட வசி இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அப்படியே நம்மளே ஆட்கொண்டுறாரு. இன்னைக்கு வந்து வீடு வீடை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா தெய்வத்தோட இன்னைக்கு முக்கியத்துவம் இந்த மாதிரி வீட்டுக்கு வெளியே வைக்க வைக்க அந்த வீடு அற்புதமாக இருக்கும். சிலை வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் ஒரு முக்காடியில் வைக்குவாங்க.
ம்.
யார் ஒரு ஒரு முக்காடி சிலை அது வீட்டுக்குள்ளே வச்சு வழிபடுறாங்க, நிச்சயம் அவங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி பிரச்சனைகளே இருக்காது. என்னை பொறுத்தவரையும்
அந்த சிலையை வச்சு கும்பிடுறவங்களுக்கு பிரச்சனையே இருக்காதுன்னு சொல்றீங்க.
நிச்சயமாக பிரச்சனையே இருக்காது. சூப்பராக இருக்கும் அந்த வீடு. அப்படியே அதான் சொல்கிறேனே, வளர்ச்சி இருக்கும். இந்த வருஷம் இங்கே பாருங்கள், அடுத்த வருஷம் டாப்பாக இருக்கும், அடுத்த வருஷம் அப்படியே டாப்பாக இருக்கும். இப்படியே வளர்ச்சி வளர்ச்சின்னு அந்த எல்லாமே நல்லா சொத்து சுகம் பேர் புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய விஷயம் இவர் கட்ட மட்டும் இருக்குது. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.